Hi guys, welcome back. இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ராடே, அதாவது ஒரு ஷார்ட் டைமில் ஒரு ட்ரேட் பண்ணி முடிக்கிறதுக்கான ப்ரொசீஜர், அதில் உள்ள ஒரு சில சீக்ரெட்டான விஷயங்கள், என்னென்ன மெத்தட்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும், இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? சரி, நார்மல் ட்ரேடுக்கும் அதாவது இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறவங்களுக்கும் ஹோல்டு பண்ணி பண்ணுறவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ராடே அதாவது ஒரு short time or swing swing trade, இதே மாதிரி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம வந்து ஒரு குறுகிய நேரத்தில் ஒரு ட்ரேடில் என்ட்ராகி வெளியே வரோன்னா அது இன்ட்ராடே. என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவங்க வந்து இன்ட்ராடேயில் வந்து நம்ம வந்து ஓவர் ப்ராஃபிட் எக்ஸ்பெக்ட் பண்ணி போகக்கூடாது ஒன்று. அடுத்து என்ன அப்படின்னா வந்து ஒரு மைண்டு பீஸாக, அதாவது ஒரு அமைதியாகவே இருக்கணும். எப்போவுமே வந்து மார்க்கெட்டில் என்ட்ரானோமா, ப்ராஃபிட் எடுத்தோமா, வெளியே வந்தோமா, இந்த மாதிரியான மைண்ட் செட் உள்ளவங்க மட்டும்தான் இன்ட்ராடே பண்ணணும். ஓகேவா? மற்றபடி ஒரு பெரிய லெவல் ப்ராஃபிட் வேணும், நல்லா வந்து ஹோல்டு பண்ணி பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இன்ட்ராடே பண்ணக்கூடாது, பண்ண மாட்டாங்க. ஓகேவா? சரி, அப்போது இந்த இன்ட்ராடேயில் என்ன பெனிஃபிட், நார்மல் ட்ரேடர்ஸ்க்கும் ஹோல்டு பண்ணி பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்ன பெனிஃபிட், ஏன் நம்ம வந்து இன்ட்ராடே சூஸ் பண்ணணும் அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, இன்ட்ராடேயில் வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு டென்ஷன், ப்ரெஷர் இது எதுவுமே வந்து கொஞ்சம் கூட வராது. ஓகேவா? சிம்பிளாக வந்து மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் காயின் சூஸ் பண்ணணும், சூஸ் பண்ண பர்ஃபெக்டாக தெரியணும், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், கொஞ்சம் டெக்னிக்கலாக நாலேஜ் இருக்கணும். ஓகேவா? இருந்தால் மட்டும்தான் இன்ட்ராடேக்குள்ளே வரணும். இதில் எப்படி மணி மேனேஜ் பண்ணணும், இது எல்லாமே வந்து அடுத்து நான் சொல்கிறேன். ஓகேவா? சரி, இப்படிப்பட்ட இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் வந்து என்ன ஹோல்ட் ஹோல்டு பண்ணி பண்ணுறவங்களோட கொஞ்சம் நாலேஜ் பர்சனாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நாலேஜ் பர்சனாக இருப்பாங்க, ஆர் அப்படி பண்ணிங்கன்னா நாலேஜ் பர்சனாக இருப்பீங்க. ஓகேவா? ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்ட்ராடே இதே மாதிரி ஷார்ட் ட்ரேட் பண்ணுறவங்களால மட்டும்தான் மார்க்கெட்டில் நடக்கிற மேனிப்புலேஷன் என்ன மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க, ஒரு மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கும், எப்படி buying pressure, buying selling pressure, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஷார்ட் டைம் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, அதாவது நிறைய ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கவங்களால மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். பொதுவாக வந்து ஹோல்டு பண்ணி பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நியூஸ் இருக்கா, நியூஸ் இருக்குன்னா ஒரு காயின் வந்து சூஸ் பண்ணுவாங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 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 குறிப்பிட்ட ப்ரைஸ் வந்தோன்னா பை பண்ணி போட்டுட்டு அப்படி சும்மா இருந்துருவாங்க. ஓகேவா? சப்போஸ் ரொம்ப டவுன் ஆச்சுன்னா திரும்ப வந்து பை பேக் பண்ணி அவரேஜ் பண்ணிப்பாங்க, இல்லைனா வந்து ஸ்டாப் லாஸ் போட்டு திரும்ப பண்ணிப்பாங்க. ஆனால் இந்த இன்ட்ராடே பண்ணுறவங்க என்னென்னா டெய்லி மார்க்கெட் பார்ப்பாங்க, டெய்லி வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ வந்து ஹோல்டு பண்ணி பண்ணுறவங்கள விட இவங்களுக்கு வந்து டெக்னிக்கலாக கொஞ்சம் நாலேஜ் அதிகமாக இருக்கும், அதிகமாக வரும் இந்த மாதிரியான மெத்தட் ஃபாலோ பண்ணால். சரி, ஆனால் இன்ட்ராடே வந்து ஹோல்டு பண்ணி பண்ணுறத விட ரொம்பவே ரிஸ்க்கான ரிஸ்க்கான ஒன்று. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மடங்காவது ஹோல்டு பண்ணி பண்ணுறத விட ரிஸ்க்குன்னு தான் சொல்லணும் இன்ட்ராடே. சரி, அப்போ ஏன் இதை வந்து எல்லோரும் சூஸ் பண்ணுறாங்க, இதை ஏன் பண்ணுறாங்க? ஒரு குறிப்பிட்ட பர்சன் இப்போ ஸ்டாக்கில் எடுத்துட்டிங்க அப்படின்னா இன்ட்ராடே இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இதுலேயே தான் ட்ரேட் பண்ணுவாங்களே தவிர ஹோல்டு பண்ணி பண்ணவே மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா வந்து எப்படி சொல்லிக்கலாம், ஹோல்டு பண்ணி பெரிய ப்ராஃபிட் எடுத்தவங்களும் உண்டு, ஹோல்டு பண்ணி மொத்தமாக லாஸ் பண்ணிட்டு போனவங்களும் உண்டு. ஓகேவா? ஏன் அப்படின்னா ஒரு நம்ம ஒரு காயினை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறது கரெக்டாக இருந்துன்னா ஒரு பெரிய லெவல் ப்ராஃபிட் கிடைக்கும். சப்போஸ் அது லா நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி அது ஒரு ஃபெயிலியர் ஆகிட்டு அப்படின்னா வந்து பெரிய லெவல் லாஸ் ஆகும். இதான் வந்து ஹோல்டு பண்ணி பண்ணுறதுல ஒரு பெரிய என்ன சொல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக தான், மைனஸ் பாயிண்ட்டாக அதுதான். ஆனால் இன்ட்ராடே அப்படின்னு வரும்போது நம்ம வந்து அந்த அளவுக்குலாம் ரிஸ்க் எடுக்கவே தேவையில்லை. ஒரே நாளில் நம்ம ட்ரேடுக்குள்ளே என்ட்ராகிறோம், ப்ராஃபிட் எடுக்கிறோம், வெளியே வரோம், அவ்வளோதான். மேக்ஸிமம் வந்து அரை மணி நேரம் ஒன் ஹவருக்குள்ளேயே வந்து முடிச்சிருவாங்க. இப்போ ஸ்டாக்கில் எடுத்திங்கன்னா டைம் பீரியட் அப்படின்னு பார்ப்பாங்க. அதாவது காலையில் ஒம்பதரைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா பன்னெண்டு மணிக்கு முடியும். ஸோ அந்த கேப்பில் ஒரு பத்து டு பன்னெண்டு கேப்பில் நிறைய ட்ரேடிங் இருக்கும். ஸோ அந்த டைமுக்குள்ளே தான் முடிப்பாங்க. ஓகேவா? இந்த டைமுக்குள்ளே என்ட்ராவாங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு டு மூணு இந்த டைமுக்குள்ளே ஒரு டைம் பீரியட் ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம இப்போ கிரிப்டோ கிரிப்டோவில் வந்து நமக்கு டைம் கிடையாது, டுவெண்ட்டி ஹவர்ஸ் உண்டு. ஸோ இந்த நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே டைமில் ஒரு மார்க்கெட் அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி டே டைமில் என்ட்ரு ஆகணும். மேக்ஸிமம் வந்து டே டைமில் ப்ராஃபிட் கொடுத்துரும். சப்போஸ் கொடுக்கல அப்படின்னா நைட் டைம் வெயிட் பண்ணணும். நைட் டைம் வந்து நல்லா மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்கும். நார்மல் பகலில் எந்த அளவு மூவ்மெண்ட் இருக்கோ அதை விட நைட்டில் நல்லா மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ வந்து நைட் டைம் செல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டே டைம் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணி என்ட்ரு ஆகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டைம் ஃப்ரேம். ஓகேவா? சரி, இப்படி தான் வந்து இன்ட்ராடே பண்ணுவோம். சரி, இதில்னால என்ன பெனிஃபிட், எப்படி வந்து காயின் சூஸ் பண்ணணும், இதில் என்னென்ன மணி மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணணும், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஹோல்டு பண்ணி பண்ணுறது இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஓகேவா? சரி, இந்த இன்ட்ராடே பண்ணுறது நம்ம கிரிப்டோவில் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய மஸ்ட்டு, நம்ம காயின் சூஸ் பண்ண முன்னாடி தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது பிட்காயின். பிட்காயின் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ரேஞ்சிலேயோ ஆர் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சிலேயோ இருக்குது அப்படின்னா வந்து மார்க்கெட் அல்ட் காயின்ஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டல்லாக இருக்குன்னா அன்னைக்கு வந்து என்ட்ராகக்கூடாது. ஓகேவா? நம்பர் ஒன் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா சப்போஸ் அந்த ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ரேஞ்சை பிரேக் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் நல்லா ஃபால் ஆகும், அதாவது டவுன் ஆகும். அப்படி இல்லையா ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சை, ரெசிஸ்டன்ஸ் மீன் டாப்பில் நம்ம ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ணோம்ல, ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா கொஞ்சம் ஓரளவு மூவ் ஆகும். ஐ மீன் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டை பிரேக் பண்ணிச்சுன்னா நார்மலாக அப் ஆகிற நூறு டாலரை விட ஒரு இரநூறு முந்நூறு டாலர் ஐநூறு டாலர் ஆயிரம் டாலர் கூட அப் ஆகலாம். ஓகேவா? இதே மாதிரி ஒரு பெரிய மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த டைமில் வந்து இன்ட்ராடேயை அவாய்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த டைமில் சப்போஸ் அந்த ரேஞ்சில் மார்க்கெட் இருக்கும்போது நீங்கள் என்ட்ராவீங்க. நீங்கள் வந்து மோஸ்ட்லி ஒரு நைட்டு செல் பண்ணலான்னு இருப்பீங்க, இல்லைனா ஒரு one hour two hour wait பண்ணி செல் பண்ணலாம் அந்த மாதிரி இருப்பீங்க. அந்த மைண்ட் செட்டில் அந்த நேரம் பிரேக் அவுட் பண்ணிட்டு அப்படின்னா அல்ட் காயின்ஸ் வந்து டவுன் ஆயிரும். ஓகேவா? ஸோ வந்து இந்த மாதிரியான டைமில் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். சைடு வேயில் போயிட்டு இருக்கும்போது தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஒரு மார்க்கெட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்லேயே சப்போர்ட் ரேஞ்சிலே இருக்கும்போது அல்ட் காயின்ஸ் வந்து மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்குன்னா நீங்கள் வந்து தாராளமாக என்ட்ரு ஆகலாம். அன்றைக்கி வந்து மேக்ஸிமம் பிரேக் அவுட் ஆகாது. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், டல்லாக இருக்கும்போது இல்லைனா ஒரு அன்எக்ஸ்பெக்டட் நம்ம எதிர்பார்க்காத நேரம் இந்த மாதிரி தான் வந்து பிரேக் அவுட் ஆகி பெரிய மூவ் எல்லாமே கொடுக்கும். எல்லாரும் எதிர்பார்த்து பை பண்ணணும்னு ஆர்டர் போட்டுருக்கும் போதெல்லாம் வந்து கண்டிப்பாக மார்க்கெட் மூவ் ஆகாது, பம்ப் ஆகாது. ஜஸ்ட் வந்து அப் ஆகும், பம்ப் ஆகாது. ஓகேவா? அப் மீன்ஸ் ஒரு நூறு டாலர் மூவ் ஆகிட்டு டவுன் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கணும். சரி, செகண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணுற காயின் மோஸ்ட்லி வந்து நியூஸ் பேஸ்டாக இருக்கணும். ஆனால் வந்து நம்ம இப்போ கரண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு ஒரு முப்பது நாள் ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸுக்குள்ளே நியூஸ் பார்த்துக்கோங்க. அதில் என்னென்ன காயின்ஸ் இருக்கோ அதை ஒரு சூஸ் பண்ணிக்கணும். ஒன் மந்த் நியூஸ் பார்த்துக்கோங்க. ஒன் மந்த் நியூஸ் பார்த்து ஒரு பத்து இருபது காயின் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த காயின் சூஸ் பண்ணி எதுலலாம் வால்யூம் அதிகமாக இருக்கோ பார்த்துக்கோங்க. வால்யூம் மீன்ஸ் பத்து பத்து காயின் இருபது காயின் செல் ஆர்டர் இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு பெரிய லட்சக்கணக்கில் அப்படிலாம் ஆர்டர் இருக்கும்ல, இந்த மாதிரி காயினை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. வால்யூம் நல்லா இருக்கணும். வால்யூம் இருந்தால் மட்டும்தான் சூஸ் பண்ணணும். ஓகேவா? இதில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய லெவல் டவுன் கூட ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வால்யூம் நல்லா உள்ள காயின் சூஸ் பண்ணிக்கோங்க. வால்யூம் நல்லா உள்ள காயின் சூஸ் பண்ணிட்டீங்க இல்லையா, சூஸ் பண்ணிட்டுனாலே உங்களுக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னா வந்து பையிங் ப்ரெஷர் எந்த காயினில் இருக்குது, செல்லிங் ப்ரெஷர் இருக்குது, என்ன மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்குது எல்லாமே தெரியும். ஓகேவா? இதில் மிக மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ராடேயில் எல்லாரும் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு support and resistance range follow பண்ணியிருப்போம். அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இப்போ ஐநூறு சந்தோஷியில் ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்ச் ஐநூற்றம்பதில் இருக்குது. ஓகேவா? இன்ட்ராடே பண்ணுறக்கூடியவங்க நீங்கள் வந்து இப்படி வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கக்கூடாது. ஓகேவா? எல்லா நாளும் வந்து இதுதான் மெயின் திங், எல்லாரும் செய்கிற தப்பு இதுதான். எல்லா நாளும் மார்க்கெட் வந்து கரெக்டான சப்போர்ட் ரேஞ்சிலேருந்து ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சுக்கு போகாது. ஓகேவா? அதே மாதிரி இன்ட்ராடே பண்ணும்போது நீங்கள் வந்து எதிர்பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பத்து அதனால இருபது சந்தோஷி இந்த மாதிரி வந்து ரொம்பவே டார்கெட் வந்து கம்மியாக வச்சு தான் பண்ணணும். ஷார்ட் டைமில் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு வர முடியுமோ அதுக்கு தக்கன தான் ப்ராஃபிட் எடுக்கணும். ஓகேவா? அதுக்கு தக்கன தான் நம்ம ப்ராஃபிட் செட் பண்ணணும். ஓகேவா? ஐ மீன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு காயினில் ஹையாக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும், டார்கெட் வந்து கம்மியாக செட் பண்ணணும். ஏன்னா எந்த காயினும் எவ்வளோ பெரிய என்ன சொல்ல டவுன்ஃபாலில் வந்துட்டு இருக்க காயின் கூட அட்லீஸ்ட் ஒரு சின்ன சின்ன மூமெண்ட் கொடுத்து கொடுத்து தான் போகுமே தவிர டைர டைரெக்டாக டவுன்லேயே போகாது, டைரெக்டாக அதேமாதிரி அப் ட்ரெண்ட்லேயும் போகாது. ஒரு மூமெண்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேவா? சரி, அப்போ நம்ம வந்து ஒரு காயின் நம்ம சூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும் நல்லா வால்யூம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ட்ரெண்டு பார்த்துக்கோங்க. ட்ரெண்டு முக்கியம் ரொம்பவே. அதாவது டைரெக்டாக டவுன்ஃபாலில் வந்துட்டு இருக்கிறதுல என்ட்ரு ஆகாதீங்க. சைடு வேனா கூட ஓகே. அப் ட்ரெண்டில் இருக்க மார்க்கெட், அப் ட்ரெண்ட்னா ட்ரெண்டு ஃபைன் பண்ணது நான் வீடியோஸ் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அப் ட்ரெண்டில் இருக்கிற மார்க்கெட் ஒரு ஆள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப் ட்ரெண்ட் மீன்ஸ் சின்ன சின்ன ஒரு அப் ஆகும், ஒரு சின்ன டவுன் ஆகும், அடுத்து அப் ஆகும், சின்ன டவுன் ஆகும், இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரியான மார்க்கெட் வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? சரி, இதில் மெயினாக என்ன அப்படின்னா எல்லாரும் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஐநூறு சந்தோஷில் ஒரு காயினில் நீங்கள் என்ட்ரு ஆகிறீங்க. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டார்கெட் எப்படி செட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பதில் தான் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு வந்து செட் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக வந்து அதான் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட், அதான் வந்து டார்கெட் ஒன். ஆனால் அது வந்து யாருக்கு அப்படின்னா ஹோல்டு பண்ணி பண்ணுறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்ட்ராடே பண்ணுறவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட் டைம், அதாவது mini support mini resistance range வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும். ஐ மீன் இதுக்கு முன்னாடி எந்த அளவு அப்பாக இருக்குது ஒரு சின்ன மூமெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறில் என்ட்ரு ஆயிருந்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி பத்தில் இருக்கும், ஐநூற்றி பன்னெண்டு பதினாலு இந்த ரேஞ்சில் ஒரு டார்கெட் இருக்கும். அடுத்து ஐநூற்றி இருபதில் இருக்கும். நம்ம செட் பண்ண வேண்டியது டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்கெட் ஒன் வெறும் பத்து சந்தோஷம் தான் செட் பண்ணணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறது ஹையாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போய் பாருங்கள், நிறைய பேர் வந்து intraday trading லைவ், அதாவது நம்ம கிரிப்டோவில் இல்லை ஸ்டாக்கில் பார்க்கலாம், ப்ராஃபிட் ஐயாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு போட்டிருப்பாங்க. சரி என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்க அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் ஆறு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஒரு ட்ரேடுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிசிஎஸ் ஸ்டாக் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டாயிரத்தி சம்திங் ரெண்டாயிரத்தி இரநூறுவா பக்கத்தில் போயிட்டுருக்குன்னா ஒரு ஒரு நம்ம காயினில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும், ஸ்டாக்கில் பொறுத்தவரை ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஓகேவா ப்ரைஸ். ஸோ அதில் அவர் அப்போ அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு தக்கன ஒரு ஆயிரம் ஸ்டாக் வாங்குவார். ஓகேவா? ஸோ அப்படி வாங்கும்போது தான் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கண்டிப்பாக மார்க்கெட் மூவ் கொடுக்கும்னு அவங்களுக்கு தெரியும். ஹை அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ப்ராஃபிட் வந்து லோவாக புக் பண்ணுறாங்க. இப்படி பண்ணுறதுல ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி கைஸ். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எனக்கு கூட நான் வந்து இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து ஹையாக வந்து இப்போ ஒரு ஒரு நூறு டாலர் வச்சுக்கிட்டு ஒரு மூணு காயினும் ஸ்ப்ளிட் பண்ணி போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ராஃபிட் வந்து அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டாலராக ஒரு காயினுக்கு ப்ராஃபிட் வந்தால் தான் செல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. பார்த்தீங்கன்னா நூறு டாலர் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு ரெண்டு டாலராக வந்தால் தான் செல் பண்ணணும்னு நினைப்பீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஐநூறில் வாங்கியிருப்பீங்க, ஐநூற்றி பத்து போகும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐநூற்றி இருபதுக்கு மேலே போச்சுன்னா செல் பண்ணால் ஓரளவு ப்ராஃபிட். ஏன்னா வந்து நம்ம ஃபீஸ் பே பண்ணணும், ஃபீஸ் தாண்டி தான் வந்து நம்ம ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா? இப்படி தான் நீங்கள் நினச்சி செட் பண்ணுவீங்க ஆக்சுவலாக. இப்போ ஆனால் வந்து இதே இது பெரிய ட்ரேடர்ஸ் நினச்சி பாருங்கள், அவங்களும் இதே மாதிரி தான் என்ட்ரு ஆகிருப்பாங்க. ஆனால் அவங்க என்ட்ரு ஆகிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் டாலருக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஐநூறுலேருந்து ஐநூற்றி பத்து போனாலே ஒரு பெரிய ஒரு குறிப்பிட்ட எதிர்பார்த்த ப்ராஃபிட் கிடச்சிரும். நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க ஒரு இருபது முப்பது டாலர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு அந்த காயினோட ப்ரைஸ் ஹையாக போனால் மட்டும்தான் ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, அது ஒரு ஐநூற்றி பதினஞ்சு வரைக்கும் போகும். சரி நம்ம எதிர்பார்ப்போம் டார்கெட் ஐநூற்றம்பதில் இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு பாதி ரேஞ்சாவது போச்சுன்னா செல் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பத்து சந்தோஷி ப்ராஃபிட் புக் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க, செல் பண்ணுவாங்க. செல் பண்ணி செல் பண்ணி லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பை பண்ண ப்ரைஸை விட டவுனுக்கு வந்துடும். டவுனில் டவுனில் போய் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிரும். இதுதான் வந்து என்கிட்ட காமனாக சொல்கிறேன், ப்ரோ நான் எப்படி தான் ட்ரேட் பண்ணாலும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருது ப்ரோ, அப்பாகுது, ஆனால் ஸ்டாப் லாஸ் வந்து ரிட்டன் வந்து ஹிட் ஆயிருது.
நம்ம பண்ணுற மெயின் மிஸ்டேக் அதுதான். ஒரு காயினில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் டாலராக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷார்ட் டைம் ட்ரேடுக்கு பண்ணுறவங்க அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ், ஓகேவா? ஹண்ட்ரட் டாலருக்கு மேலே உங்களால் ஒரு காயினில் இன்வெஸ்ட் பண்ணி இன்ட்ராடே ட்ரேட் பண்ண முடிஞ்சால் மட்டும் என்ட்ரு ஆகுங்க, அப்படி இல்லைன்னா என்ட்ரு ஆகாதீங்க, ஓகேவா? இது வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் அனுபவப்பட்டால் தான் தெரியும். அப்படி இல்லையா நீங்கள் வந்து லோ அமௌண்ட்டில் தான் பண்ணுறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹோல்டு பண்ணி பண்ணுங்கள். டவுன் ஆக தான் செய்யும். பத்து சந்தோஷம் ஏறும், அடுத்து பத்து சந்தோஷம் டவுன் ஆகும், அடுத்து அப் ஆகும், டவுன் ஆகும். இந்த மாதிரி மூமெண்ட்டில் போயிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒன் டே கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த டார்கெட் போகும். மார்க்கெட் கண்டிஷன் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஐநூற்றம்பது போயே தீரும். ஆனால் லேட் ஆகும், டைம் பீரியட் எடுக்கும். அதுக்கு முன்னாடி உங்களை நிறைய நேரம் பயம் காட்டும் மார்க்கெட். பார்த்தீங்கன்னா ஐநூறில் தொடங்கும், ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி நாற்பது வரையும் போகும். நீங்கள் ஐநூற்றம்பதில் செல் ஆர்டர் போட்டு வச்சுருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகி நானூற்றி தொண்ணூறு வந்தோம். ஸோ இந்த மாதிரி மூவ்மெண்ட் ஆகி ஆகி கண்டிப்பாக ஆனால் ஒரு நாள் அந்த டார்கெட் நீங்கள் எதிர்பார்த்து கரெக்டாக நீங்கள் அனலைஸ் பண்ணி என்ட்ராயிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த டார்கெட் போகும். ஆனால் இன்ட்ராடேயில் நம்ம அப்படி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இதுதான் வந்து எல்லாரும் பண்ணுற தப்பு. என்கிட்ட நீங்கள் சொல்கிறதுக்கு ஸ்டாப் லாஸ் ரிலேட்டடாக நீங்கள் வந்து என்கிட்ட சொன்னவங்க பண்ணுற மெயின் தப்பு இதுதான். மார்க்கெட் அப் ஆகுது, அடுத்து டவுன் ஆயிடுது ப்ரோ, ஆனால் வந்து என்னால் ப்ராஃபிட் புக் பண்ண முடியல. அது நீங்கள் வந்து அமௌ இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் கம்மி. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐநூறு டாலர் வச்சுருக்கீங்க அப்படின்னா எப்படி பிரிச்சுக்கோங்க அப்படின்னா ஒரு முந்நூறு டாலர் எடுத்துக்கோங்க, ஓகேவா? முந்நூறு டாலர் எடுத்து ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு காயின் சூஸ் பண்ணுங்கள். ரெண்டு காயின் நல்லா வால்யூம் இருக்கணும், ஃப்யூச்சரில் அந்த காயின்ஸ் நியூஸ் இருக்கணும். அடுத்து பிடிசி வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். ஸ்டேபிளாக இல்லைன்னா கூட ஓரளவு வந்து பிரேக் அவுட் பண்ணாத கண்டிஷனில் இருக்கணும். இந்த மூணு கண்டிஷனையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு அந்த காயினில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு காயினில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், ஓகேவா? இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இனி ட்ரேட் பண்ணி பாருங்கள். ஒரு ஐநூறுலேருந்து ஒரு பத்து சந்தோஷி டார்கெட் வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் செல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஐநூற்றி பத்து போயிட்டுருக்கா, நீங்கள் ஐநூற்றி ஏழில் வந்து ஸ்டா ஸ்டாப் லாஸ் போடுங்க. சப்போஸ் ஐநூற்றி பதினஞ்சு போச்சுன்னா ப ஐநூற்றி பத்தில் வந்து மூவ் பண்ணி போடுங்க, ஓகேவா? மூவ் பண்ணி போட்டு அது வந்து ஹிட் ஆகி வரட்டும், ஓகேவா? நீங்கள் வந்து டைரெக்டாக செல் பண்ண வேண்டாம், ஓகேவா? ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக லோ ப்ராஃபிட் கிடைக்கும், ஹை அமௌண்ட் லோ ப்ராஃபிட். இதே மாதிரி வந்து ஒரு டூ ஆர் த்ரீ ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து மார்க்கெட்டை பார்த்து பயப்பட வேண்டாம், டென்ஷன் இருக்காது, ஹோல்டு பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மார்க்கெட்டை வந்து டெய்லி வந்து பார்த்துட்டு இருக்கணும், நம்ம வாங்கி வச்ச காயின் அப் ஆகுதா டவுன் ஆகுதான்னு பார்த்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி அவசியம் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட்டு ஒரே நாளில் வந்து உங்களுக்கு ட்ரேட் முடிச்சுட்டு போகலாம். இதுக்கு வந்து அடிப்படையாக கொஞ்சம் நாலேஜ், அட்லீஸ்ட் ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ரெசிஸ்டன்ஸாவது ப்ராப்பராக பார்க்க தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் ட்ரெண்டு, வால்யூம் இதெல்லாம் வந்து போக போக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி ஷார்ட் ப்ராஃபிட் வச்சு செல் ட்ரேட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? இன்ட்ராடேயில் பண்ணக்கூடிய மிகப்பெரிய எல்லாரும் தப்பு இதுதான். ஸோ இதை கரெக்டாக நீங்கள் ஃபைன் பண்ணி ட்ரேட் பண்ணி பாருங்கள். ட்ரேட் பண்ணி பார்த்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ண சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஹோல்டு பண்ணி பண்ணுறதுக்கு எப்படி காயின் சூஸ் பண்ணணும், அது எப்படி ப்ராப்பராக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. Okay, thank you, bye.